Trichy சூர்யாலாம் ஒரு ஆளுன்னு நினச்சி அவர் பேசுகிறத உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிய. அவர் வெறும் சத்தம் மட்டும்தான்டா, மற்றபடி ஆள் ஒன்றத்துக்கும் ஒருத்துன்றதே கிடையாது. அது இவ்வளோ பேசுகிறாப்புல, வாயிலேயே பேசுகிறாப்புல, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு எவிடன்ஸை இறக்கியிருப்பாப்லையா? இருந்திருந்தா இறக்கியிருப்பாப்புல. அவர்கிட்ட எதுவும் இல்லைடா அப்படின்னு ஆள் ஆளுக்கு அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அடித்தவங்க அத்தனை பேர் வாயையும் மொத்தமாக கிழிக்கலை, அடித்து உடச்சிருக்காப்புல. ஆதாரத்தை இறக்கி யாரை பார்த்துடா வெத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தீங்க, இருங்கடா உங்கள் எல்லாருக்கும் வைக்கிற வேட்டுன்னு நீட்டாக ஒரு வேலையை பார்த்துட்டாப்புல. ஆனால் அன்னை வெட்டுல முத வெட்டு சரியான வெட்டு, நல்லா ஆழமாக இறங்கியிருக்கு. அந்த ஆள் வேற யாரும் இல்லை, நம்ம சங்கர் அண்ணன். சங்கர் அண்ணே இன்னொரு பெரிய அதிகாரி கூட பேசிகிட்டு இருக்க ஒரு ஆடியோவை இறக்கி இவங்க லட்சணம் இவ்வளவுதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கார். பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பி. செல்லுக்குள்ள இருக்க சிங்கத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அது என்னத்துக்கு ஆகும்? ஏயா உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சேனா? ஏயா என்னையே சுத்தி சுத்தி வர்றிய? நானே எப்படா இதை விட்டு வெளியில போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ மேற்கொண்டு ரெண்டு கேஸை சேர்த்து போறதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருக்கியா? இப்படிலாம் பண்ணலாமா ப்ரோ அப்படின்ற மாதிரி அண்ணன் அவங்களுக்குள்ள உட்காந்து ஃபீல் பண்ணிப்போம். பட் இருந்தாலும் அந்த ஆடியோவில் கேட்குறப்ப ஒரே ஒரு விஷயந்தான், சங்கர் அண்ணங்கிட்ட ஏகப்பட்ட சரக்கு இருக்குப்பா. சரக்கு அப்படின்னா திறமைகளை சொன்னேன், அவ்வளவு இருந்தா தானே இப்படியெல்லாம் பேச முடியும். எஸ்பி கிட்ட பேசியிருக்காரு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பி கிட்ட பேசுகிற மாதிரியே இல்லை. டீ கடையில் டீ கேட்டு ரொம்ப நேரம் வரலன்னா டென்ஷன் ஆகி கத்துவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியே ஒரு கான்வர்சேஷன் இருந்தது. முதல்ல நான் அந்த ஆடியோவை உங்களுக்கு லைட்டாக, ஏன்னா கேட்காதவங்களுக்கு சும்மா பேசுனா புரியுமா, அதனால் என்ன பண்ணுங்க, அந்த ஆடியோவை கேட்டுருங்க.
தெரியல. I don't, நீங்க வந்து எனக்கு அரவிந்துக்கும் உங்களுக்கும் எப்படி ரிலேஷன்ஷிப் தெரியல. I don't want to get into those controversies, but
He was my prosecutor. You know that?
I know, I know, I know, I know, I know.
Ah.
அவர் வந்து சங்கர், நீங்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
ஐயோ அந்த வார்த்தையை கேட்டீங்களா? அந்த வார்த்தையை நான் மறுபடியும் ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
அவர் வந்து சங்கர்,
Prosecutor. You know that?
I know, I know, I know, I know, I know.
Ah.
அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து அவர் வந்து சங்கர்.
Which means அண்ணன் என்ன சொல்ல வர்றான்னா, மம்மி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம இங்கே ஆத்தான்னு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த வார்த்தையை எப்படியே மாற்றி இங்கே போட்டு பேசுவாங்க இல்லைங்களா? அந்த ஆத்தான்ற வார்த்தையைத்தான் எஸ்பி கிட்ட அண்ணன் உபயோகப்படுத்துகிறாப்புல. அண்ணன் எவ்வளவு பவர்ஃபுல்லாக இருந்திருப்பாருன்னு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, நீங்கள் எஸ்பி ரேஞ்சுக்கெல்லாம் நம்மளாம் போகன்ட்டான், ஒரு பிசி ரேஞ்சுக்கு போவோமே, யார்கிட்டையாவது போயிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திட முடியுமா? யார்கிட்டையாவது அப்படின்னா அவங்களுக்குள்ள எவ்வளவு நெருக்கங்கள் இருந்திருக்கும், எவ்வளவு அந்யோன்யம். நான் தப்பாக சொல்லலை, ப்ரொஃபஷ்னல் ரிலேஷன்ஷிப். நான் வேற எதை பற்றி இந்த வார்த்தையை அண்ணன் அங்கே யூஸ் பண்ணியிருக்கான்னா, அண்ணன் எந்த அளவுக்கு வந்து அவங்க கூட ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங்கில் அண்டர்ஸ்டாண்டில் வேவ் லென்த்தில் இருந்திருப்பான்னு பாருங்களேன். முதல்ல இவங்க யாரு சொல்லி, இவங்க இதுக்கு முன்னாடி அந்த ஏஎஸ்பியாக கூட இருந்திருக்காங்க. ஏஎஸ்பி இருந்தா எஸ்பி. அவங்க வந்து இந்த உமன் அண்டு சில்ட்ரன் அந்த ப்ரொடெக்ஷன், அந்த கிரைம் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைங்க பொண்ணுங்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களுக்கு அதில் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் வேறு ஆயிருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பாசகவில் ஓபிசி அந்த மாநில இதில் வந்து செயலாளராக இருக்காரா. ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்டில் இருக்காங்க. ஏன் பவர்ஃபுல்லான போஸ்ட்லன்னா, அண்ணன் அண்ணாமலை கூட நேரடி தொடர்பில் அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார். நான் தப்பாக சொல்ல, ஒரு மாநில ஒரு செயலாளர், அப்புறம் அவங்க கூட நேரடியாக எந்த அளவுக்கு அண்ணன் வந்து பவர்ஃபுல். அதுக்கு முன்னாடியே பாசகவில் சேர்றதுக்கு முன்னாடியே அண்ணன் பயங்கர பவர்ஃபுல்லு. அவர் பேர் ராதாகிருஷ்ணன், அவர் பேர். அந்த பேரில் ஒரு 36 கேஸு இருக்கான். 36 கேஸு. கல்யாணம் ஒருவேளை ஆனதுக்கு அப்புறம் கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஆயிருக்கலாமே நீங்கள் கேட்கலாம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் மேலே கேஸ் இருந்திருக்கு. கேஸ் இருந்ததுனால தான் பாஜக மாநில போஸ்ட் இருந்திருக்கு. அந்த மாநில போஸ்ட்டை வச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஏன்னா கல்யாணம் பண்ணுறப்பயே அவர் வந்து மாநில பொறுப்பில் தான் இருந்திருக்காரு. அந்த 36 கேஸில் கிட்டத்தட்ட ஒரு 7 கேஸு மர்டர் கேஸு, கொலை முயற்சி, கொலை கேஸாக கூட இருக்கலாம், அது முழுசாக விவரம் தெரியலை. பட் ஆனால் 7 மர்டர் கேஸு. இவர் எத்தனை இந்த ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லுவார்ல அண்ணே, அதாவது இந்த பெருசா வந்து இந்த A+ அண்ணனுக்கு தான் அதை பற்றியெல்லாம் நல்லா தெரியுமே. எங்கே எந்த பக்கத்து வீட்ல எல்லாம் பார்த்து அவங்களெல்லாம் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. கூடவே பின்னாடியே வால் பிடிச்ச மாதிரி இருக்காங்க. அவங்களெல்லாம் அண்ணன் பார்க்கல போல. அவங்கள பற்றியெல்லாம் அண்ணனுக்கு கவலை இல்லை. ஒருவேளை இப்படிலாம் இருந்தால் தான் இங்கே வந்து சேர்த்துக்குவாரோ, அதனால எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த வித்தியாசமும் தெரியலை போல. இல்லை, இவங்களாம் நல்லவங்களா தான் இருந்திருப்பாங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறா, ஒரே கேட்டகரியில் இருக்காங்க. ஏன்னா எந்த மூஞ்சியை பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் 10, 15ன்னு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அது பெரிய விஷயமா தெரியல. இது அண்ணனுக்கு உள்ளது. இவங்க என்ன பேசுறாங்கன்னா, ஆரம்பத்தில் இந்த அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ, ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த பேசுகிறேன். அண்ணனோட வாய்ஸை கேட்குறப்ப நல்லா ஃபுல் போதையில ஒருத்தன் இருந்தா எப்படி இருப்பான்? குடிச்சுவிட்டு தன்னால மறந்து ட்ரெஸ்ஸு கூட போடாம இருந்தா எப்படி இருப்பான்? இல்லப்பா, எனக்கு அதை பார்க்குறப்ப ஏய் போறாரு, ஐ பிச்சில் போறாரு. நமக்கெல்லாம் போலீஸை பார்த்தா பேச்சே வராது. உண்மைப்பா, நம்புங்க. இங்கே சும்மா இப்படி இருக்கிறதா இந்த பேச்செல்லாம் வந்து சும்மா அங்கெல்லாம் போய் பேசுறப்ப வராது. ஏன்னா பேசுனா விழுகுமே புள்ளேன்னு. சார் அதெல்லாம் நிறைய வாங்காதவங்களாம் இருக்கீங்களா என்ன? எல்லாரும் ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பத்தில் வாங்கியிருப்போம். அதெல்லாம் நல்லா விழுந்துருக்கும்னு வைங்க. அவங்கள்ட்ட பேச முடியாது. அவங்கள்ட்ட பேசுறதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. அவங்க சில நேரங்களில் நம்மள்ட்ட வரமுறை இல்லாமல் பேசலாம். அப்போ நம்ம வேற மாதிரி டீல் பண்ணலாம். ஆனால் அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசுறது நம்ம செய்யறதுன்றது ஒரு வரமுறைன்னு ஒன்று இருக்கு. ஆனால் அண்ணனுக்கு அவங்கள பார்க்குறப்ப எப்படி இருக்குது? ஒருவேளை இவங்க அவங்க எஸ்பின்றதை மறந்துட்டாங்களா, இல்லை அண்ணன் இவங்க எஸ்பின்றதை மறந்துட்டாரா? எப்படி பேசுறாங்க, என்ன பண்றாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பா உள்ள இறங்கியிருக்கு. அதுலயும் அவங்க அந்த எஸ்பி சொல்றாங்க, லாவண்யா அம்மா சொல்றாங்க, உங்களை மாதிரி ஆட்கள் அவசியம் வேணும், இவரை மாதிரி ஆட்கள் தானே ஊருக்குள்ள இவன் மேல எவ்வளவு கேஸ் இருக்குன்றது தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. குறிப்பா பொம்பளைகளை எவ்வளவு மட்டமா கேவலமா. எனக்கு உண்மையில இவங்க அது எப்படி சொல்றது தெரியல, மொத்த போலீஸையும் ஒட்டு மொத்தமா அண்ணைய கூப்பிட்டு வச்சு இவங்க அத்தனை பேரும் வந்து உழைச்சு வாங்கல, படுத்து ப்ரமோஷன் வாங்கினாங்கன்னு சொன்னாரு அண்ணன் சொன்னாரு. அதெல்லாம் மறந்துட்டாங்களா, இல்லை அதெல்லாம் சகஜம்தான், இல்லை ஒருவேளை அதெல்லாம் வந்து சரி ரைட்டு ஓகே ஜாலியா பேசிக்கிறது அப்படின்ற மாதிரி எதுவும் நினைச்சிட்டாங்களா என்ன? உள்ளுக்குள்ள ஒவ்வொரு அதாவது அண்ணன் அடிக்கடி வந்து நிறைய எல்லாரும் ஷாக் ஆனாங்க. நம்ம இல்லை, நமக்கு வந்து அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பட் சம்பந்தப்பட்டவங்களாம் ரொம்ப ஷாக் ஆனாங்க. அதான் இன்டர்னலாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எப்படி இவருக்கு லீக் ஆச்சு?
அவர் சொல்றது உண்மை. ஆனா அந்த உண்மை எல்லாமே வந்து ரொம்ப கான்பிடென்ஷியலான விஷயங்கள். அந்த கான்பிடென்ஷியலான விஷயங்கள் எப்படி வெளியில போச்சு? யாரோ ஒருத்தர் பண்ணிருக்கணும். தெரியாம பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் வரி விடாம பேசிக்கிட்டு இருக்கான், கேப் இல்லாம அதே ஃப்ளோல வேற போகுது. அது எப்படி முடியும் அப்படின்னு பார்க்கிறப்பதான் இப்பதான் புரியுது. எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ரமணா படத்துல வர்ற மாதிரி யாரோ ஒருத்தர் கீழே இருக்கிறவன் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா இப்பத்தானே தெரியுது, கீழே இருக்கிறவங்க இல்லை, அவங்க எல்லாம் ஒழுங்கா அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்காங்க. பக்கத்துல வந்தாலே விரட்டி. ஆக்சுவலி இந்த அம்மாவை சவுண்டை ரைஸ் பண்ணி பேசுறப்ப, டேய் போதையில இருக்கியா, நான் நாளைக்கு பேசுறேன் உன்கிட்ட, இன்னைக்கெல்லாம் பேச முடியாது, தெளிவா இருந்தா ஃபோன் பண்ணு, இல்லாட்டி கட் பண்ணு, இதுக்கப்புறம் மறுபடியும் பண்ணணும் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன் சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் சொல்லலை? ஏன்னா அவரால் இவங்களுக்கெல்லாம் காரியம் ஆக வேண்டியது இருக்குன்றாங்க. ஏன்னா மேலே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பவர் வேணும், அவங்க நினைச்சது நடக்கணும், இந்த டிரான்ஸ்ஃபர் கீன்ஸ்ஃபர் அடுத்த ப்ரமோஷன், இதுக்கெல்லாம் வழி பண்றதுக்கு ஒரு ஏஜென்டா, தரகரா, புரோக்கரா, மாமாவா ஒரு ஆளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது அண்ணனை ஒரு கஸ்டமர் கேர் சேவை செய்யும் பகுதி, இங்கு அனைத்து விதமான தரம் குறைந்த சேவைகள் செய்யப்படும். அண்ணன் செஞ்சிருக்க காரியங்கள் அதுக்காக இவங்க அவங்களுக்கு இன்டர்னலா தெரிஞ்ச விஷயங்கள், அவங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளோ விஷயம் தெரியும் இல்லையா, யார் யாரை வந்து டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இவங்களுக்காக இவர் பேசுறாரு, நாளைக்கு இதே அம்மா வந்து இன்னொரு அம்மாவை சொல்றாங்க, அனிதான்னு சொல்லிட்டு இன்னொரு ஏடிஎஸ்பி இருக்காங்க, அவங்கள சொல்றாங்க. சீனிவாச பெருமான் விஜிலன்ஸ்ல ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள சொல்றாங்க. இவங்களை பத்தி எல்லா இன்ஃபர்மேஷன், அதாவது அவருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை. ஆனா நல்லா பாருங்களேன், நமக்கு தெரியுது அவன் ஒரு நல்ல நிலையான ஒரு நிலையில இல்லை. இவன்கிட்ட இப்ப ஜென்ரலா நமக்கு எவ்வளவோ பேர் இருக்கட்டுமே, ஒன்றும் இல்லை, வீட்லயே யாராச்சும் ஒருத்தர் ரொம்ப வேண்டப்பட்டவர் குடிச்சிட்டு வர்றாரு, இன்னைக்கு நீ பேசுற நிலைமையில காலைல பேசிக்கலாம், சாதாரணமான விஷயங்கள். ஆனா இப்படி உச்ச கட்டத்துல இருக்க அவன் எங்க இருக்கிறான்னு அவனுக்கே தெரியாது போலேப்பா. ஒருவேளை வேற யாரு, ஆனா தெளிவா அவ்வளவு இதுலயும் தெளிவா இருக்காப்புல. பட் அடிக்கடி என்ன ஆகுதுன்னா நரம்பெல்லாம் பிரியுது, உள்ளுக்குள்ள அப்படியே விரியுது போல. ஏன் பண்றாரு, எதுக்கு பண்றாரு? ஆனா அத்த எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல சூப்பர்டென்டென்ட் ஆஃப் போலீஸ். எப்பா உண்மையிலே அண்ணனை இந்த இடத்துல நினைச்சதப்ப நான் பெருமையே படுறேன்.
ஸோ ஒரு எஸ்பி மாவட்ட கண்காணிப்பு எவ்வளோ பெரிய ஒரு பதவி, அவ்வளோ பெரிய ஆளு ரொம்ப அசால்ட்டா நான் சொல்றது கேளு, நீ என்ன பண்ண போற, நான் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போலீஸை என்கொயரி பண்ற ஒரே ஆளத்தான் இவரை பார்க்குறோம். எவ்வளோ பத்திரிகையாளர்கள் இவ்வளவு தூரம் க்ளோஸா அரட்டி மிரட்டி உருட்டி அதிகாரம் பண்ணி ஏன் பணிஞ்சு போகணும் இவ்வளவு பெரிய அதிகாரி? எனக்கு தெரிஞ்சு கேஸே போடாம கூப்பிட்டு வச்சு நாக்கை இழுத்து நடுவுல கோடை போட்டு அமுச்சு விட்டுருக்கலாம். அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது, எவ்வளவோ பவர் இருக்குது, எவ்வளவோ பேர் அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கிறாங்க, வெளியில வர முடியும். ஆனா அவங்க இவர்கிட்ட போயிட்டு அடிபணிஞ்சு சேவகம் செய்யறாங்கல்ல, காரணம் ஒன்னே ஒண்ணு, அவங்களுக்கு காரியம் நடக்கணும், வேற எதுவுமே இல்லை. இத்தனை நாளா எப்படி இதெல்லாம் வெளியில போகுது அப்படின்னு எல்லாரும் தெரியாம இருந்தாங்க. ஆனா இப்ப ஆதாரத்தோட எடுத்து அடிச்சிருக்காரு சூர்யா சிவான். இன்னைக்கு அவர் எடுத்து சொல்லியிருக்காரு, இதே மாதிரி என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குன்றாரு. இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் பீஸ், அவ்வளவுதான், நிறைய இருக்கு. ஆனா இத்தனை நாள் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த இன்னைக்கு தெரிய வச்சிருக்காரு. முக்கியமா அரசாங்கத்துக்கு, அரசாங்கத்தோட ரகசியங்கள் இது அத்தனையும் உண்மை. ஒவ்வொரு அரசாங்க அதிகாரி, உயர் அதிகாரிகளும் அரசாங்கத்தோட ஒரு அங்கம். உள்ளுக்குள்ள எவ்வளவோ டிஷ்யூம் டிஷ்யூம்லாம் நடக்கும். ஆனா இது வெறும் காவல்துறை மட்டும் கிடையாது. அது அப்படியே தனியா பிரிச்சு வந்தீங்கன்னா சிபிஐ இருக்கும், சிபிஐ கூட இருக்கல, சிபிசிஐடி இருக்கலாம், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரி வரையும் ஆள் வச்சிருக்கேன்றாங்க. எவ்வளவோ விஷயங்கள் இந்த மாதிரியாத்தான் எல்லாமே வெளியில கசி. இது சொல்றதே இல்லீகல். அந்த இல்லீகலை வச்சு இவங்க எவ்வளவு இல்லீகலா கல்லா கட்டியிருக்காங்க, எவ்வளவு பேர் உள்ளுக்குள்ள சம்மந்தப்பட்டிருக்காங்க, எவ்வளவு அதிகாரிகள் இவன் கண்ட்ரோல் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இவருக்கு அடிபணிஞ்சு போறாங்க, எவ்வளவு பேர் இவர் செஞ்சு கொடுக்கணும்னு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. கேவலம் இந்த பொழப்புக்கு இவர்கிட்ட போய் இருக்கிற பதவியை எவ்வளவு பெரிய பதவி, அதை வச்சு இவங்க என்னெல்லாம் லாபி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு தான் தோணுது. இது அரசாங்கம் ஏதாச்சும் பார்த்து நடவடிக்கை எடுத்தா நல்லது. ஏன் அப்படின்னா இப்ப இங்க இருக்கிற அத்தனை பேரும் எல்லாரும் ஏப்பா இவ்வளவு ஆட்டம் ஆடுறாங்க, இவ்வளவு அக்கிரமம் பண்றாங்க, ஊருக்குள்ள என்னென்னமோ அடிச்சு புடுங்குறாங்க, பாலியல் வழக்கு அது இது போக்குவரத்து எவ்வளவோ இருக்கு. ஆனா ஏன் எவனையுமே புடிய மாட்டேன்றாங்க? பயமா இருக்கா இல்ல உண்மையில அவங்க தப்பு பண்ணலையா, இல்ல வர்ற செய்தியெல்லாம் போலியா அப்படின்னு பாக்குறப்ப இந்த மாதிரி அங்கங்க அவங்கவுங்க வேண்டிய ஆட்கள் இருக்காங்க.
அவங்கவுங்களுக்கு வேண்டிய ஆட்கள் இருக்காங்க. இது எல்லா கட்சிக்கும் சேரும். இப்படி எல்லாரும் கட்சிக்காக வேலை பார்த்தாங்கன்னா அப்புறம் என்ன, இதுக்கு அவங்களுக்கு காசு, எதுக்கு வேலை, எதுக்கு கவர்மெண்ட் கட்சியில போய் ஜாயின் பண்ண வேண்டியதானே? யாரா இருந்தாலும் பொறுப்புல அதிகாரிகளை, ஏன்னா ஆட்சியாளர்கள் மாறலாம், அதிகாரிகள் மாற மாட்டாங்க. ஆனா அந்த அதிகாரிகள் யாருக்காக இருக்கிறாங்க, யாருக்காக வேலை பார்க்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களோட சுயநலத்துக்காக யார் யாரை எது எதுக்கெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க, சொன்னதை செய்யறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதுக்கு மேல அரசாங்கம் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தா அரசாங்கத்துக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது. பார்ப்போம் எடுக்கிறாங்களா இல்லையா. இதை விட ஒரு சாலிட் எவிடன்ஸு கிட்டாது. இதுக்கு அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.